கடகம் ராசிக்காரர்கள் அமைதியாக இருப்பார்கள். ஆனா அவர்களின் உள்ளம் ஒரு கடல். அவர்களை புரிந்து கொள்ள முடியாதவர்கள் பலர். ஆனா அவர்களை இழந்தவர்கள்தான் அதிகம் வருந்துவார்கள். இது ஒரு கடகம் ராசி மனிதரின் பொதுவான வாழ்க்கை கதை. ஆரம்பம். மென்மையான மனசு. கடகம் ராசியில் பிறந்த ஒருவர் வாழ்க்கையை ஆரம்பிக்கும்போது அவர் வெளியில் சாதாரணமாகத்தான் தோன்றுவார். அவருக்கு பெரிய கனவுகள் இருக்கும். ஆனா அதை யாரிடமும் சொல்ல மாட்டார். குழந்தை பருவத்திலேயே அவர் மற்றவர்களின் உணர்ச்சியை விரைவாக உணருவார். யாராவது வருந்தினால் அவர் மனசும் வருந்தும். அவர்களுக்கு குடும்பம் என்றால் உயிர். அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணம் சின்ன வயதிலேயே ஆரம்பித்துவிடும். பாசமும் பாதிப்பும். கடகம் ராசிக்காரர்கள் ஒருவரை நேசிக்க ஆரம்பித்தால் அது சாதாரணமில்லை. அவர்கள் முழு மனதோடு நேசிப்பார்கள். அவர்களுக்கு உறவு என்றால் பொறுப்பு. ஆனா ஒரு பிரச்சனை என்னவென்றால் அவர்கள் அதிகமாக யோசிப்பார்கள். என்னை விட்டு போய்விடுவாரா? நான் போதுமா? அவர் சந்தோஷமாக இருக்கிறாரா? இந்த கேள்விகள் அவர்களின் மனதை தினமும் தின்னும். அவர்கள் வெளியில் சிரித்தாலும் உள்ளுக்குள் பதட்டமிருக்கும். அமைதியான வலி. கடகம் ராசிக்காரர்கள் தங்கள் வலியை யாரிடமும் சொல்ல மாட்டார்கள். அவர்கள் அறையில் தனியாக அமர்ந்து நினைவுகளை மட்டும் நினைப்பார்கள். நிலா அவர்களின் ஆட்சி கிரகம் என்பதால் அவர்களின் மனநிலை கூட மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாள் மிகுந்த உற்சாகம், அடுத்த நாள் ஆழ்ந்த அமைதி, சில நேரம் விளக்க முடியாத சோகமும். ஆனா ஒரு விஷயம், அவர்கள் எப்போதும் யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டார்கள். உடைந்த பிறகு வரும் மாற்றம். ஒரு கட்டத்தில் அவர்களின் வாழ்க்கையில் ஒரு பெரிய அதிர்ச்சி வரும். அது காதல் பிரிவாகலாம், நம்பிக்கை துரோகமாகலாம், அல்லது குடும்ப பிரச்சனையாகலாம். அந்த ஒரு சம்பவம் அவர்களை உள்ளுக்குள் உடைத்துவிடும். ஆனா அங்கேதான் அவர்களின் உண்மை பலம் ஆரம்பிக்கும். கடகம் ராசிக்காரர்கள் உடைந்தவுடன் முழுவதும் மாறிவிடுவார்கள். அவர்கள் அமைதியாக விலகுவார்கள். யாரிடமும் விளக்கம் கொடுக்க மாட்டார்கள். ஆனா உள்ளுக்குள் ஒரு தீர்மானம் எடுப்பார்கள். இனி நான் என்னை நான் காப்பாத்தனும். உழைப்பும் உயர்வும். அவர்கள் தங்கள் உணர்ச்சியை சக்தியாக மாற்ற ஆரம்பிப்பார்கள். வேலை மீது கவனம், புதிய திறமைகள் கற்றுக்கொள்வது, உடல் மற்றும் மன ஆரோக்கியம் கவனித்தல், அமைதியான வளர்ச்சி. அவர்கள் பெரும்பாலும் சத்தமில்லாமல் வெற்றி பெறுவார்கள். யாரும் கவனிக்காமல் அவர்கள் உயர்ந்து விடுவார்கள். ஒரு நாள் அவர்களை இழந்தவர்கள்தான் அவர்களின் மதிப்பை புரிந்து கொள்வார்கள்.
பொறுப்பான மனிதர்கள். கடகம் ராசிக்காரர்கள் வேலையிடத்தில் மிகவும் பொறுப்பானவர்கள். அவர்கள் வேலை கொடுத்தால் அதை முழுமையாக முடிப்பார்கள். மேலாளர்களுக்கு அவர்கள் மீது நம்பிக்கை இருக்கும். ஏனெனில் அவர்கள் துரோகம் செய்ய மாட்டார்கள். ஆனா யாராவது அவர்களை மதிக்காமல் நடந்தால் அவர்கள் அமைதியாக அந்த இடத்தை விட்டு விலகிவிடுவார்கள். உறவுகளில் உண்மை. அவர்கள் உறவில் பொய்யை வெறுப்பார்கள். ஒருமுறை நம்பிக்கை உடைந்தால் அதை மீண்டும் கட்டுவது கடினம். ஆனா அவர்கள் மன்னிக்கும் குணம் உள்ளவர்கள். ஆனா மறக்க மாட்டார்கள். அவர்களுடன் வாழ்பவர்கள் அவர்களின் மென்மையை புரிந்து கொண்டால் அவர்கள் வாழ்க்கை மிகவும் அழகாக இருக்கும். கடல் உள்ளத்தின் ரகசியம். கடகம் ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய ரகசியம் இருக்கிறது. அவர்கள் வெளியில் பலமாக தோன்றினாலும் உள்ளுக்குள் மிகவும் மென்மையானவர்கள். அவர்கள் அன்பு கேட்டுக்கொள்வதில்லை. ஆனா புரிதல் மட்டும் வேண்டுமென்று ஆசைப்படுவார்கள். ஒரு வார்த்தை அவர்களை உடைக்க முடியும். அதே ஒரு வார்த்தை அவர்களை உயிரோடு காப்பாற்றவும் முடியும். இறுதி உண்மை. கடகம் ராசிக்காரர்கள் நிலா போலதான். சில நேரம் முழு நிலா போல பிரகாசம், சில நேரம் இருள். ஆனா இருளிலும் அவர்கள் மறைந்து விட மாட்டார்கள். மீண்டும் பிரகாசிக்க தயாராக இருப்பார்கள். நீங்கள் கடகம் ராசியா? உங்கள் மனசு பலவீனமில்லை, அது உங்கள் பலம். உங்கள் உணர்ச்சிதான் உங்கள் சக்தி. உங்களை புரிந்து கொள்ளாதவர்களைப் பற்றி கவலைப்படாதீர்கள். நீங்கள் ஒரு கடல். உங்களை அளக்க யாராலும் முடியாது.